Welcome to Kids and Kids.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பூவோட ஏழு நிலைகள், கிளையின் பிரிவுகள், இலை வகை, கொழுந்து வகை, இந்த நாலு பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் பூவோட வகைகள் என்னென்ன, பூவில் வந்து ஏழு நிலைகள் இருக்குது. அது என்னென்ன நிலைகள்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அடுத்தது கிளையோட பிரிவுகள், அதை பற்றியெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பூவின் ஏழு நிலைகள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். இந்த ஏழு தாங்க பூவோட நிலைகள். அந்த ஏழு நிலைகள் என்னென்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம் நாம். மொத்தத்தில் பூவோட நிலைகள் ஏழு. ஃபஸ்ட்டு அரும்பு. அரும்புங்கும்போது அந்த பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் அப்படியே அந்த செடியிலேருந்து அரும்பு மொட்டு வெளியே வர ஸ்டேஜுக்கு பேர் தான் அரும்பு. அந்த அரும்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள், அதுக்கு பேர் மொட்டு. அரும்பு கொஞ்சம் பெருசானது மொட்டு. அந்த மொட்டு லைட்டாக அந்த க்ரீனிஷ்லாம் நீங்கி அந்த மொட்டு வெளியே தெரிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜுக்கு பேர் முகை. அந்த மொட்டு முகை வந்து லைட்டாக விரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், அந்த ஸ்டேஜுக்கு பேர் தான் மலர். அந்த மலர் வந்து முழுசாக விரிஞ்சு முடிச்சிருச்சுன்னா அதுக்கு பேர் அலர். அடுத்தது வீன்னா பாருங்கள், இந்த பிக்சரில் பூ வாட தொடங்கக்கூடிய நிலை இருக்கு இல்லையா, ஃபுல்லாக விரிஞ்சதுக்கப்புறம் அந்த வாடை ஸ்டார்ட் ஆகிற நிலைக்கு பேர் வி. வாடி கீழே விழுக போகுது பார்த்தீங்களா, அந்த நிலைக்கு பேர் செம்மல். வாடி கீழே பூ விழ போகிற நிலைக்கு பேர் செம்மல். அடுத்தது கிளையின் பிரிவுகள் பார்க்க போகிறோம். நாம் இங்கிலீஷில் சொல்லும்போது கிளையோட பிரிவுனாலே பிரான்ச்சஸ் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவோம். ஆனால் தமிழில் ஒவ்வொரு அது கிளையோட ஒவ்வொரு இடத்துக்கு பே இடத்துலேருந்து பிரியறதுக்கு பேரும் நிறைய பேர்கள் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கவை. அடிமரத்துலேருந்து பிரிஞ்சு வரக்கூடிய அந்த முதல் கிளைக்கு பேர் கவை. அந்த கவையோட பிரிவு கொம்பு அல்லது கொப்பு. கொம்போட பிரிவு கிளை. கிளையின் பிரிவு சினை. சினையின் பிரிவு போத்து. போத்தின் பிரிவு குச்சு. குச்சின் பிரிவு இணுக்கு. இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தடவையும் அந்த கிளை பிரியும் போது அதுக்கு ஒவ்வொரு பேர் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இலை. இலை வகை பார்க்குறோங்க. ஃபஸ்ட்டு இலையில் புளி, புளிய மரம், வேப்ப மரம், இந்த ரெண்டோட இலைகளை வந்து இலைன்னு சொல்லுவோம் நம்ம. தமிழில் மட்டும்தான் இந்த மாதிரி பெயர்கள் இருக்குங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் லீஃப் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவோம் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், தாள், நெல், கேழ்வரகு, இதோடைய அந்த இலைகளை வந்து தாள்னு சொல்கிறோம் நம்ம. அடுத்தது தோகை, சோளம், கரும்பு, இதோட இலைகளை வந்து தோகைன்னு சொல்கிறோம். தென்னை, பனை, இதோட இலைகளை ஓலைன்னு சொல்கிறாங்க. தென்னை ஓலை, பனை ஓலைன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அதே மாதிரி கரும்பு சோகைன்னு நம்ம சொல்லுவோம், அதை தோகைன்னு சொல்லணும். அடுத்தது காஞ்சு போன இலைக்கு கூட பேர் இருக்குங்க. நம்ம காஞ்சு போனாலும் அதை லீஃப்னு தான் சொல்லுவோம். ஆனால் தமிழில் சண்டு அப்படின்னா காய்ந்து போன தோகையும் தாளும் தான் சண்டு. சருகுனா காய்ந்து போன இலை, காய்ந்து போன இலைக்கு பேர் சருகு. காய்ந்து போன தாளுக்கு சண்டு அப்படின்னு பேருங்க. காஞ்சி போன இலைக்கு மட்டும் இல்லைங்க, கொழுந்து வகை பார்த்தீங்களா, ஃப்ரெஷ் லீஃப், நம்ம அதை என்ன சொல்லுவோம், யங் லீஃப்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு பாருங்கள் எவ்வளோ பேருன்னு. தளிர் அல்லது துளிர்னு சொல்லுவோம். நெல், புல், அதோட துளிர்களுக்கு பேர் தளிர் அல்லது துளிர். புளிய மரம், வேப்ப மரம், அதோடைய அந்த கொழுந்து வருது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் கொழுந்து அல்லது முறின்னு சொல்லுவோம். சோளம், கரும்பு, தென்னை, பனை, இது எல்லாத்தோடைய அந்த யங் லீஃபுக்கு பேர் குருத்து. அதோட கொரு கொழுந்தை என்னன்னு சொல்லுவோம், குருத்து. கரும்போட குருத்து, அந்த கொழுந்தோட பேர் கொழுந்தாடைன்னு சொல்லுவாங்கங்க. கரும்போட கொழுந்து கொழுந்தாடை. கரும்போட அந்த நுனி பகுதியை கூட கொழுந்தாடைன்னு. இதே மாதிரி பிஞ்சு வகை மற்ற எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட்டீஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க.
Bye bye குட்டீஸ்.